ஆனால் உலக அளவில் என்ன நடக்குது, எழுப்புதல் எழுப்புதல் ஜெபிக்கிறீங்களே, என்னங்க நடக்குதுன்னா நீங்கள் அதை பார்க்கணும். அதுக்காக தான் இன்றைக்கு சில வீடியோக்கள் முழுமையாக பார்க்கும்போது தான் தெரியும் உலக அளவில் என்ன நடக்குதுன்னு. அதனால இன்றைக்கு பார்க்க போகிறீங்க. முதலாவது,
சிவகங்கை அருகே இளந்தங்குடிப்பட்டியில் வீடு வீடாக சென்று மத பிரச்சாரத்தில் ஈடுபட்டதாக கூறி ஒரு ஆண் பெண்ணை அப்பகுதி இளைஞர்கள் சுற்றி வளைத்து பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். ஆனாலும் அவர்கள் மீது எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என இளைஞர்கள் தெரிவித்தனர்.
உடனே சொல்லுங்க, ரிப்போர்ட்ல சொல்லுங்க.
இருங்க சார், அவங்கள ஏன் நிப்பாட்டு சார்?
சட்டத்தை மதித்து தமிழக காவல்துறையின் மாண்பை காத்து கொண்ட தமிழக காவல்துறைக்கு இயேசுவின் நாமத்தினாலே ஒரு ராயல் சல்யூட். அந்த சிமெண்ட் கலர் டிஷர்ட் போட்டிருக்கிற தம்பிக்கிட்ட தான் நான் கொஞ்சம் பேச விரும்புகிறேன். தம்பி, நீங்க சொல்லலாம், நாங்களும் பல தெய்வங்களை கும்பிடுறோம், எந்த தெய்வத்தையும் போய் யார்கிட்டையும் பிரச்சாரம் பண்றது இல்லையே, ஆனா நீங்க மட்டும் ஏன் தெரு தெருவா போய் வீடு வீடா போய் இயேசு நல்லவர், இயேசு உயிரோடு இருக்கிறாருன்னு சொல்லி பிரசங்கம் பண்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். உண்மையிலே தம்பி, நீங்க கொடுத்து வச்சவங்க. எங்க தெய்வம் இயேசு, அவர் எங்களுக்கு ஒரு கட்டளை கொடுத்திருக்கிறார். நீங்கள் உலகமெங்கும் சென்று, நாடு நாடாக சென்று, மாநிலம் மாநிலமாக சென்று, தெரு தெருவாக சென்று ஒவ்வொருவருக்கும் என்னை பற்றி சொல்லுங்க அப்படின்ற ஒரு அன்பு கட்டளையை கொடுத்திருக்கிறார். எங்களுக்கும் போய் தெரு தெருவா போய் நின்று கத்துறது, எல்லாரையும் சந்திக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் கூச்சமா தான் இருக்கும். என்ன செய்யறது, எங்களால முடியலையே. தம்பி, இயேசு ஊழியம் செய்த நாட்கள்ல ஒரு அக்கா இருந்தாங்க. அந்த அக்காவை பற்றி ஒரு பெண் என்று தான் பைபிள்ல எழுதப்பட்டிருக்குது. அந்த அக்காவுடைய பேர் எழுதப்படலை. அந்த அக்காவுக்கு நான் தமிழ் செல்வின்னு ஒரு பேர் வச்சு உங்க கூட நான் பேசுறேன். அந்த தமிழ் செல்வி அக்கா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு வியாதி. அந்த வியாதி என்ன வியாதின்னா, குறிப்பிட்ட வயசுல எல்லா பெண்களுக்கும் வரக்கூடிய ஒரு வியாதி வந்துச்சு. அதாவது பைபிள்ல அந்த வியாதிக்கு என்ன பேர் கொடுக்கப்பட்டிருக்குன்னா, பெரும்பாடு, நம்ம பேச்சு வழக்கப்படி இரத்த போக்கு வியாதி. அந்த அக்கா போகாத ஆஸ்பத்திரி இல்லை, ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா போறாங்க. ஒரு ஆஸ்பத்திரியிலையும் ஒரு மருத்துவராலையும் அந்த அக்காவுக்கு கொஞ்சம் கூட சுகம் கிடைக்கல. அவங்க காதுல கழுத்துல கிடந்த தாலி செயின் எல்லாத்தையும் வித்தாங்க. குடியிருந்த வீட்டை கூட வித்து செலவு பண்ணி பார்த்தாங்க. கொஞ்சம் கூட அந்த வியாதியிலிருந்து அவங்களுக்கு சுகமே இல்லை. தீராத இரத்த போக்கு, உடம்பு அவங்களுக்கு ரொம்ப பலவீனப்பட்டுருச்சு. அவங்க நினைச்சாங்க, நம்ம இனிமே உயிரோட வாழ முடியாது, என் வியாதியை குணமாக்குறதுக்கு எந்த ஆஸ்பத்திரிலையும் எந்த டாக்டராலையும் முடியல, பேசாம சாகத்தான் போறோம் அப்படின்னு நினைச்சிருக்கும் போது இந்த வீட்டை வித்துட்டாங்கல்ல, இந்த வீட்டை வித்துட்டு போய் ஒரு வீட்டுல வாடகைக்கு குடியேறினாங்க. அந்த வாடகை குடியேறின வீட்டு பக்கத்துல ஒரு அக்கா இருந்தாங்க. அந்த அக்கா பேரு எஸ்தர். அந்த அக்கா தான் சொல்றாங்க இந்த தமிழ்ச்செல்வி அக்காட்ட, பன்னெண்டு வருஷமா இப்படி இந்த ரத்தப்போக்கு வியாதியில கஷ்டப்படுறீங்களே, உங்க உடம்பு ஒண்ணுக்காம போயிட்டே, நீங்க ஏன் இந்த இயேசுவை நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடாது? இந்த இயேசு நம்ம ஊருக்கு வாராராம், நீங்க அவற்றை போய் உங்க வியாதியை சொன்னீங்கன்னா அவர் சுகமாக்கிடுவாரு அப்படின்னு தமிழ்ச்செல்வி அக்காட்ட எஸ்தர் அக்கா சொல்றாங்க. இந்த அக்காவுக்கு வேற வழி இல்லை, தமிழ்ச்செல்வி அக்காவுக்கு செலவு பண்ண பணமும் இல்லை, செலவு பண்ணியும் பிரயோஜனம் இல்லை. பேசாம அந்த ஏசப்பாட்ட போய் பார்ப்போமேன்னு சொல்லி இயேசுவை தேடி போறாங்க. அந்த கூட்டத்துக்குள்ள புகுந்து போய் இயேசுவின் அங்கியின் ஓரத்தை தொட்டாங்க பாருங்க, ஒரு வல்லமை பாய்ந்து வந்தது, மின்சாரம் தாக்கியது போல. இந்த தமிழ்ச்செல்வி அக்கா மீது அந்த வல்லமை பாய்ந்து வந்த உடனே தமிழ்ச்செல்வி அக்காவோட உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று. பன்னெண்டு வருஷமா நிற்காமல் போய் கொண்டிருந்த அந்த இரத்த போக்கு வியாதி அந்த அங்கியின் ஓரத்தை தொட்ட உடனே சுகமாயிற்று. சந்தோஷமா வீட்டுக்கு வந்தாங்க. அந்த தமிழ்ச்செல்வி அக்கா பன்னெண்டு வருஷமா நிம்மதியா தூங்கல, இன்னைக்கும் தூங்கல. இன்னைக்கு ஏன் தூங்கல? பன்னெண்டு வருஷமா அவங்க வியாதியில கிடந்து நொந்து நூலாகி தூங்கல, இன்னைக்கு சந்தோஷத்துல தூக்கம் வரல. ஐயோ, எனக்கு இயேசு எப்படிப்பட்ட ஒரு சுகத்தை கொடுத்தார், நான் எவ்வளவு செல்வத்தை இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆனந்தமா அன்னைக்கு சந்தோஷமா இருந்தாங்க. தம்பி, இந்த தமிழ்ச்செல்வி அக்கா சுகமாறதுக்கு, உயிரோட இருக்கிறதுக்கு யாரு காரணம்? அந்த பக்கத்து வீட்டு எஸ்தர் அக்கா தான் காரணம். அதைத்தான் நீ பிடிச்சு போலீஸ்ல ஒப்படைச்சியே அந்த அக்காவும் செய்யறாங்க. தம்பி, நீ இப்ப சொல்லுப்பா, நாங்க செய்யறது தவறா? நாங்க கஞ்சா விற்கிறோமா? இல்ல சமுதாயத்துக்கு கேடுதர எதையாவது நாங்க செய்யறோமா? சொல்லு. நாங்க இயேசுவை அறிவிக்கிறது நல்லதா கெட்டதா? இந்த பிரச்சனை இன்னைக்கு நேத்து இல்லப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷமா இயேசுவை பற்றி யாரு சொன்னாலும் அவங்கள அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க, ஜெயில போடுறாங்க, ஏன் கொன்னே கூட போட்டிருக்காங்க. ஆனாலும் இதை நிறுத்த முடிஞ்சுதா? எந்த அமைப்பாலையும் முடியல, எந்த அரசாங்கத்தாலையும் முடியல, எவ்வளவு பெரிய ராஜாவாலையும் முடியல, உன்னாலையும் முடியாது தம்பி. தம்பி, நம்ம வீட்லயும் நம்ம அம்மா இருக்காங்க, அக்கா தங்கச்சி, நம்ம மனைவி இருக்காங்க. அவங்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு வியாதி வந்துட்டா நமக்கு கஷ்டமா இருக்கும் இல்லையா? அவங்க சுகமடைய வேண்டாமா? நம்ம அக்கா தங்கச்சி நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் இப்படிப்பட்ட அக்காமாரு ஆண்டவருக்கு ஊழியம் செய்யறாங்க. தம்பி, உன்ன மாதிரி ஆட்களை தான் இயேசுவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா உன்ன மாதிரி ஆட்களை நிறைய பேரை ஆண்டவர் சந்திச்சு அவங்க கையில பைபிளை கொடுத்து அவங்கள ஊழியம் செய்ய வச்சிருக்காங்க. தம்பி, நீயும் ஒரு நாள் ஊழியம் செய்யலாம், யாருக்கு தெரியும்?
முதல்ல உலக அளவில் நடக்கிற எழுப்புதல் காரியங்களை பார்த்து துதித்து அது இன்னும் பெருகணும்னு நம்ம ஜெபிக்க போகிறோம். பாருங்க,
தமிழ்நாட்டில் ஒரு முதிய பெண்மணி ஒருவர் இயேசுவின் சுவிசேஷத்தை ஜனங்களுக்கு அழகாய் போதிக்கும் ஒரு காணொளி இப்பொழுது இணையத்தில் வைரலாகி கொண்டிருக்கிறது.
கடவுளுக்கு என் மேல அன்பே இல்லைன்னு நீ கடவுள் மேல கோவப்படுறியாமா? கோவப்படாதம்மா, அவர் நல்ல தெய்வமா.
இவர் தினம்தோறும் இப்படிப்பட்ட வேத கருத்துக்களை இணையதளத்தில் பகிர்ந்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
சாம்பலான உன் வாழ்க்கை சிங்காரமா மாற போகுதுமா. உலகத்துல வேற யாரும் அதை செய்ய முடியாதுமா.
எழுப்புதல் காரியங்களை பார்த்து துதித்து அது இன்னும் பெருகணும்னு நம்ம ஜெபிக்க போகிறோம். பாருங்க,
என்னம்மா எல்லாரும் நல்லா இருக்கலாமா?
கவலைப்படாதீங்கம்மா, பாட்டி தினமும் உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணுவேம்மா. எதை நினைச்சும் கவலைப்படாதீங்கம்மா, எல்லாத்தையும் ஆண்டவரால மாற்ற முடியும். இயேசுவும் சீடர்களும் கடல்ல பயணமா போனாங்க. இயேசு அந்த நேரத்துல தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல புயல் காத்து அடிச்சுது. சீடர்களாம் ஐயோ அம்மான்னு பயந்து நடுங்குனாங்க. எல்லாரும் இயேசுவை போய் எழுப்புனாங்க. நாங்க சாக போறோம், எந்திரிங்க அப்படின்னு எழுப்புனாங்க. இயேசு எந்திரிச்சு காற்றையும் கடலையும் அதட்டினாரு. அப்படியே அது அமர்ந்து போச்சு. இயேசு கேட்டாரு, உங்க விசுவாசம் எல்லாம் எங்க போச்சு அப்படின்னு கேட்டாங்க. நான் இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கம்மா, சொல்லுமா. புயல் காத்து அடிக்குது, கடல் கொந்தளிக்குது, படகு இப்படி இப்படி ஆடி இருக்கும், இயேசுவால எப்படிமா தூங்க முடியும்? நீங்க சொல்லுங்கம்மா. தூங்குறவங்க முகத்துல ஒரு சொட்டு தண்ணி விழுந்தாலும் எந்திரிச்சிருவாங்க. கடல் கொந்தளிச்சு ஏசப்பா முகத்துல எவ்வளவு தண்ணி கொட்டி இருக்கும், அவர் எப்படிமா தூங்க முடியும் சொல்லுமா. ரகசியம் என்னன்னா ஏசப்பா தூங்கல. இவங்கெல்லாம் என்ன செய்தாங்கன்னு பாப்போம்னு ஏசப்பா அமைதியா இருந்தாரு. சீடர்கள் காற்றையும் கடலையும் அடக்குவாங்கன்ட்டு ஏசப்பா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க பயந்து நடுங்குனாங்க. அதான் ஏசப்பா கேட்டாங்க, உங்க விசுவாசம் எங்கய்யா போச்சுன்னு கேட்டாங்க. ஏமா உங்க வீட்டுல ஏசப்பா இருக்காருமா, அவர் அமைதியா இருக்காரு. எதுக்கு தெரியுமாமா? உன்னை துன்பப்படுத்துற பிசாச நீயே விரட்டுவேன்னு ஏசப்பா பாத்துக்கிட்டு இருக்காங்க. நீ பேய விரட்டணும், அதை பார்த்து ஏசப்பா சந்தோஷப்படணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அவர் ஆசைப்படுறது நியாயம் தானம்மா? தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாலு அடி பாயணும் இல்லம்மா. நீ என்னமா பயந்து நடுங்கிக்கிட்டு இருக்க? இயேசுவின் நாமத்துல உன் பிரச்சனையெல்லாம் விரட்டுமா, எல்லாம் அடங்கி போகுமா. ஏசப்பா உன் கூட தாம்மா இருக்காரு. சாசு ஒன்ன பார்த்து பயந்துகிட்டு இருக்கான், நீ அதை பார்த்து பயந்துகிட்டு இருக்க. என்னம்மா நியாயம் இது? நல்லா முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணி இயேசு நாமத்துல போன்னு சொல்லி போயிரும். உன் குடும்பத்துல நிம்மதி வருமா. பாட்டி எத்தனை அற்புதத்தை கேள்விப்பட்டிருக்கேன் தெரியுமா? நீயும் சீக்கிரம் என்கிட்ட சாட்சி சொல்லணும். உன்னை வச்சே உன் பிரச்சனைய மேற்கொள்ளதான் ஆண்டவரோட விருப்பம். ஆண்டவர் உன் கூட தான் இருக்காரு, உன்னை விட்டு எங்கேயுமே போகல. அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டாரு, உன்னை கை விடவும் மாட்டார்.